ஹாய் தம்பி, welcome. சாப்பிட்டாச்சா? ஹாய் ராம், எப்படி இருக்க? ஏய் கோவப்படாத, எதுக்கு கோவப்படுற? சாப்பிட்டியா ராம்? ஹாய் தம்பி, சாப்பிட்டீங்களா? Creative life hi. சாப்பிட்டேன் ராம், நான் சாப்பிட்டேன். ஹாய் சிவா தம்பி, வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஆமாம் ராம், எல்லாருதுமே ஸ்பேனர் எடுத்தாச்சு. அது கொஞ்சம் யூடியூப் சைட்ல இருந்து நிறைய ஸ்பேனர் கொடுக்குறீங்க, கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கன்ற மாதிரி வந்துச்சா. ஸோ தற்சமயத்துக்கு எடுத்திருக்கேன். திருப்பி தேவைப்படுறவங்களுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஹாய் தம்பி, வணக்கம். வணக்கம் தளபதி தம்பி, வணக்கம். சாப்பிட்டேன் தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுப்பா சிவா, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஓகேப்பா. ராம் என்ன சாப்பிட்ட?
நோ. ஏன் சிவா இன்னும் சாப்பிடல? நானும் தோசை தான் சாப்பிட்டேன் ராம். தோசையே தான். பிரகாஷ் ஹாய். ஓகே சிவா, வீட்டுக்கு போய் சாப்பிடுங்க. தள்ளப்பத்தி வணக்கம். வணக்கம் சகோதரி. வணக்கம் பிரதர். சென்னைனா ஹாய். A B C hello. உக்கார், கம்முன்னு உக்கார், கண்ட்ரோல். ஹாய். மாமா இருக்காங்க ராம். கேட்கல, இப்போ கேட்கும்பா. டேடிமா நீ இன்ஸ்டா.